ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானா மயக்ரியவும் பாஸ்வகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய ரா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இதை மூணு வகையாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய் ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம் ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள் சூரியன் குரு புதன் சுக்ரன் கேது பகவான் கன்னியிலையும் கும்பத்தில் சனி பகவான் ராகுபகவான் மீனத்திலையும் இருக்கார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடகராசி வரலும் போகிறார் இந்த நான்கு ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்தலையேனால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை மாற்றங்கள் எதுவும் இல்லை இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது இந்த வாரத்தினுடைய கடைசியில் அதாவது ஒன்பதாம் தேதி அன்னிக்கு ஞாயிற்றுக்கிழமை சாய்ந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெறப் போகிறார் அதாவது ரிஷபத்திலிருந்து மிதனத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கக்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறது மனை கோல் ஊன்றுறது அதை தவிர வந்து அஸ்திவாரம் தோன்றுறது இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணும் பொழுது அந்த ப்ராஜெக்ட்டு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு வாஸ்து பகவான் அப்படின்றவர் வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஒரு எட்டு ஒம்பது எட்டு தடவை தான் வந்து கண் விழிப்பார் அந்த காலகட்டத்தில் வித தோஷமும் கிடையாது அதாவது தோஷம் அப்படின்னு பார்த்தாலேனால் ராகு காலம் எமகண்டம் குளிகை இல்லை வந்து அந்த திதி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வா தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரங்களுடைய தோஷம் சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கவே வேண்டாம் அதுவர அஷ்டமி நவமி திதிகள் அதனுடைய தோஷங்கள் இருந்தாலும் பார்க்க தேவையில்லை இந்த மூணாம் தேதி எண்ணிக்கை வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்போது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுண்டு இந்த டைம் போட்டிருக்கோம் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம் அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் காஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார் இந்த ஒன்றரை மணி நேரம் அதாவது தொண்ணூறு நிமிஷங்களை வந்து அஞ்சாக பிரிக்கிறார் வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முழிக்கிறது அதற்கு பிறகு அடுத்த பதினெட்டாவது நிமிஷம் குளிக்கிறது அதற்கு பிறகு பூஜை அறையில் பூஜை செய்வது அடுத்த மூன்றாவது பதினெட்டாவது நிமிஷம் நான்காவது பதினெட்டாவது நிமிஷம் அப்படின்னு பார்த்த போஜனம் செய்வது ஐந்தாவது பதினெட்டாவது நிமிஷம் வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் பொழுதும் தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் உண்டான காலகட்டங்களில் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்தில் ஆரம்பித்தாலும் பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்தை முடியும் பொழுது ஒம்போது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வரலும் உண்டான நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில் போய் நீக்கும் அதாவது இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறோம் ஏன்னா வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு பூ மன பூஜையை போடும் பொழுதும் அது வெற்றியில் கொண்டு போய் விடும் சரி இதற்கு பிறகு ஆனால் நாலாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷ காலம் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறது வந்து பதிமூணாம் நாள் அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய பதிமூணாம் நாளை வந்து பிரதோஷம்னு சொல்லும் சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்பவும் முக்கியம் எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும் எல்லா வித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம் பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலாம் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவா தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க அன்னைக்கு மொத்தம் பட்னியாக இருக்கிறது அதாவது உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்விரை பிரதோஷமாக இருக்குது அதனால எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும் பிணி அகல வேண்டும் தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் இந்த மாதிரி வேண்டின்னு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆறாம் தேதி எண்ணிக்கை வந்து அமாவாசை அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய நாள் அமாவாசைன்னு சொல்கிறோம் இது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் தாய் தகப்பனார் பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும் சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டுருது இந்த வாரத்தில் பார்த்த இந்த எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடியதாக இருக்குது இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையும் கன்னி துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டிரம காலம் சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மதிகாரகன் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்ச வரலும் வந்து இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது வெளியூர் வலிமான மாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்தி கீரை கட்டு ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்கோம் இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின்னு நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சிட்டேன் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் அதாவது பாத சந்தி சந்திரனுடைய பாத சந்தி எந்த ராசியோ அந்த ராசியில் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் அதற்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க என்ன பாதத்தில் இருக்கேன்றதை பார்த்துட்டு கோச்சார பிரகாரம் இன்றைய நிலைமை எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்கு உண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ஏழசனி நடந்துட்டுருக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பேச்சில் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது சனி பகவான் ஆட்சி பெற்று ஆண் ஆண் ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ளே நிச்சயம் ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசியையே வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வாரம் பார்த்தாலேயேன்னால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் நாலு கிரகங்கள் சேர்ந்திருக்கு அதாவது சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் ச குரு நாலு கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால குழந்தை பிராப்திக்கு நிச்சயமாக பாகியம் உண்டு ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனாலையும் சுக்கரனை ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த வாரம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாகியம் உங்களுக்கு உண்டு ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் தாயின் மூலியமாக அந்த மஞ்சகாணி நலம்னு சொல்லுவா இல்லையா அந்த மாதிரியான நிலங்கள் மூதாதையர்கள் சொத்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ராகுபகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இருந்தாலும் இளைய சகோதரர்கள் கூட சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்படும் இந்த வாரத்தில் பார்த்து அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் தேதி காலை ஒரு நாலே கால் முனிவரும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கார் சந்திர மங்கள யோகம் அமையிறது ஏழாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்து திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் சந்திர பகவான் திக்பலம் பெறுவது பெரிய விசேஷம் நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால மங்கள யோகம் அமையிறது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீடு மனையில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடியது அதாவது ஃப்ளாட் ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸு ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸு அதை தவிர வந்து இந்த மைனிங் பண்ணுறவா செங்க வச்சிருக்கிறவா மண் ஜல்லி இதெல்லாம் விற்கக்கூடியவா இவாளுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கு இந்த வாரத்தில் எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இரும்பு சிமெண்ட் இதெல்லாம் விற்கக்கூடியவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போறார் அதாவது அஞ்சாந்தேதி தேதி கார்த்தாலிருந்து ஏழாம் காலை ஒரு ஒம்பது மணி ஒன்பது ஒன்பதரை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த இடத்துல அஞ்சு கிரகங்கள் அஞ்சா ஆறாம் இடத்துல வந்து பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது அஞ்சாம் இடம் பார்த்தேன்னா வலுப்பெற்று போகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் காதல் வயப்படக்கூடிய வாய் வாய்ப்புகள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு அது தவிர வந்து உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி மாலை வரலும் ஒரு நாளை முக்கால் வரலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் நண்பர்கள் கூட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் ஓரளவுக்கு சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எதிர் பார்த்தீங்க ஆ ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வரலாறு ஆட்சி பெற்று போகிற சந்திர பகவான் ஏழாம் இடத்துல ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலரை மணிலிருந்து பன்னெண்டாம் தேதி காலை ஒரு ஒன்றே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் உங்களுடைய உடல்நிலை நல்ல ஏற்றத்தில் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் இந்த வாரம் இந்த மகர ராசிக்காரர்கள் அந்த கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்கும் கால பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தகர்ந்து போகும் அதை தவிர எள்ளு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் தானம் கொடுத்துட்டு வாங்கும் இதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சனி பகவானால் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக அது விடுபட்டு போகக்கூடிய பாக்கியம் உண்டு லோகாசமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்